மஇகா ஸ்ரீ தாமான் கிளை சுங்கை சிப்புட் இந்தியர் இயக்கத்தின் ஏற்பாட்டில் மாணவர்களுக்கு பள்ளிச் சீருடை புத்தகம் அன்பளிப்பு. ஜோகூர் ஃபாரஸ்ட் சிட்டி கேசினோ மையம் பெயர் குறிப்பிடப்படாத தரப்புக்கு எதிராக பெர்ஜாயா குழுமம் போலீசில் புகார். அம்பாங் ஜெயாவில் எரிவாயு கொள்கலனை தூக்க மறுத்த பொருள் விநியோகிப்பாளருக்கு அடி உதை, ஆடவன் கைது. உடம்பு பிடி நிலையத்தை மூடும்படி கோலாலம்பூர் மாநகர் மன்றம் உத்தரவு. ஆடம்பர வீட்டில் செயல்பட்டு வந்த போதைப்பொருள் கும்பல் முறியடிப்பு, பதிமூன்று பேர் கைது.
வணக்கம். மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் ஆதரவில் ஹோகாட் ஹான் மற்றும் தாஸ் மகேஸ்வரி இணையரின் துணையோடு மஇகா ஸ்ரீ தாமான் கிளை சுங்கை சிப்புட் இந்தியர் இயக்கத்தின் ஏற்பாட்டில் சுங்கை சிப்புட் வட்டாரத்தில் உள்ள எட்டு தமிழ் பள்ளிகளின் மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகளும் புத்தகங்களும் அன்பளிப்பும் வழங்கப்பட்டது. சுங்கை சிப்புட் இந்தியர் இயக்கத்தின் தத்து பள்ளியான கட்டித்தோட்ட தமிழ் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் எண்பது பேரும் இந்த உதவிகளை பெற்றவர்களில் அடங்குவர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி சீருடைகள் மட்டுமின்றி சுமார் எட்டாயிரம் பயிற்சி புத்தகங்களும் இலவசமாக வழங்கப்பட்டன. மேலும் ஒவ்வொரு தமிழ் பள்ளிக்கும் தலா ஆயிரம் ரிங்கிட் நன்கொடையாக வழங்கப்பட்டது.
பள்ளி கட்டணம் செலுத்த முடியாமல் தவிக்கும் சில மாணவர்களுக்கு உதவித்தொகையும் இந்நிகழ்வில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுங்கை சிப்புட் இந்திய இயக்கத்தினருடன் தமிழாசிரியர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சுங்கை சிப்புட் இந்திய இயக்கத்தின் உண்மையான நேர்மையான சேவையை தான் பதினெட்டு வருடங்களாக கண்டு வந்ததாகவும் என்றுமே தமது முழுமையான ஆதரவு அவர்களுக்கு எப்போதும் இருக்கும் என ஹோகாட் ஹான் தமதுரையில் தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கு ஆதரவு அளித்த மற்றும் நன்கொடை வழங்கிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் சுங்கை சிப்புட் ஸ்ரீ தாமான் மஇகா கிளை உறுப்பினர்களுக்கும் இந்தியர் இயக்க தலைவர் we Chinnaraju நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
ஜொகூரில் உள்ள ஃபாரஸ்ட் சிட்டியில் சூதாட்ட மையத்தை அமைப்பது தொடர்பில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுடன் தனது நிறுவனர் தான் ஸ்ரீ வின்சென்ட் தான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக கூறப்படும் செய்திக்கு எதிராக பெர்ஜாயா குழுமம் போலீஸ் புகார் செய்துள்ளது. அவ்விவகாரம் தொடர்பில் விரிவான விசாரணை மேற்கொள்ள ஏதுவாக ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அந்த புகார் செய்யப்பட்டதாக பெர்ஜாயா குழுமம் ஒரு அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துள்ளது. அதன் வாயிலாக அவ்விவகாரம் தொடர்பில் போலீசார் விரிவான விசாரணையை மேற்கொள்வார்கள் என தமது தரப்பு நம்புவதாக பெர்ஜாயா குழுமம் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக அவ்விவகாரம் தொடர்பில் ப்ளூம்பர்க் வெளியிட்டிருந்த செய்தியை பிரதமர் உட்பட பெர்ஜாயா குழுமம், கெந்திங் மலேசியா ஆகிய தரப்பினர் மறுத்திருந்தனர். மேலும் போலியான அல்லது உண்மைக்கு புறம்பான செய்தியை வெளியிட்ட ப்ளூம்பர்க் ஊடக நிறுவனத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அழைப்பு விடுக்கப்பட்டது.
ஜோகூர் ஃபாரஸ்ட் சிட்டியில் கேசினோ சூதாட்ட மையத்தை அமைக்க பெர்ஜாயா குழுமத்தின் நிறுவனர் வின்சென்ட் தான் மற்றும் கந்தி குழுமத்தின் தலைமை செயல்முறை அதிகாரி தான் ஸ்ரீ லிம் கோக்தாய் ஆகியோரை பிரதமர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக ப்ளூம்பர்க் செய்தி வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அனுமதியின்றி செயல்பட்டு வந்த உடம்புப்பிடி நிலையத்திற்கு மூன்று குற்றப்பதிவுகள் வழங்கப்பட்டதோடு அவற்றை மூடும்படி கோலாலம்பூர் மாநகர மன்றம் உத்தரவிட்டது. வெளிநாட்டு தொழிலாளர்களை அனுமதியின்றி வேலைக்கு வைத்திருந்தது மற்றும் அனுமதியின்றி அங்கு பல்வேறு அறைகளை தடுத்தது போன்ற குற்றங்களுக்காக அந்த உடம்புப்பிடி நிலையத்திற்கு குற்றப்பதிவுகள் வழங்கப்பட்டதாக கோலாலம்பூர் மாநகர மன்றம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது.
மேலும் அங்கிருந்த இணைய வசதிக்கான மொடம், சிசிடிவி கேமராக்கள் மற்றும் வீடியோ பதிவு கருவியையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அமலாக்கத்துறை, லைசன்ஸ் மற்றும் வர்த்தக மேம்பாட்டுத்துறை, கோலாலம்பூர் கூட்டரசு பிரதேச இஸ்லாமிய மன்றம் மற்றும் போலீஸ் துறை ஆகியவை கூட்டாக Jalan Loke Yew, Cheras, Jalan Langkawi, Danau Kota ஆகிய இடங்களில் வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணி முதல் பல்வேறு இடங்களில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. விதிமுறைகளையும் மீறி செயல்பட்ட ஆறு பொழுதுபோக்கு மையங்கள் மற்றும் உடைமைப்பிடி நிலையங்களுக்கு எதிராக சோதனை நடத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
கேஸ் எரிவாயு கொள்கலனை தூக்க மறுத்த பொருள் விநியோகிப்பாளர் ஒருவர் தாக்கப்பட்டதில் காயமடைந்தார். கடந்த வெள்ளிக்கிழமை மாலை மணி மூன்று முப்பது வாக்கில் தலைநகர் அம்பாங்ஜியாவில் உள்ள தமான் புத்ரா எனும் இடத்தில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. எரிவாயு கொள்கலனை ஏற்றி வந்த முப்பத்தாறு வயது மோட்டார் சைக்கிள் ஓட்டி ஒருவர் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுவதில் இருந்து சம்பந்தப்பட்ட பொருள் விநியோகிப்பாளர் தாங்கி பிடித்து காப்பாற்றியுள்ளார். எனினும் முதுகு வலியால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் கீழே உருண்டோடிய எரிவாயு கொள்கலனை தூக்க மறுத்துள்ளார். அதனால் சினமடைந்த சம்பந்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஓட்டி தனது ஹெல்மெட் தலைக்கவசத்தை கொண்டு அந்நபரை தாக்கியுள்ளார். அதனால் முகத்தில் காயமடைந்த பொருள் விநியோகிப்பாளர் செய்த போலீஸ் புகாரை அடுத்து கம்போங் தாசை பெருமாய் அம்பாங் எனும் இடத்தில் இருந்து சம்பந்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஓட்டி கைது செய்யப்பட்டு நான்கு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளான். அவனுக்கு எதிரான இரு குற்றப்பதிவுகள் இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
செமன்யேவில் வீடமைப்பு பகுதியில் உள்ள ஆடம்பர வீடு ஒன்றில் செயல்பட்ட போதைப்பொருள் தயாரிப்பு கிடங்கில் அதிரடி சோதனை நடத்திய போலீசார் ஒன்று புள்ளி நான்கு எட்டு மில்லியன் ரிங்கிட் மதிப்புடைய முன்னூறு கிலோ போதைப் பொருளை பறிமுதல் செய்தனர். காஜாங் மற்றும் கோலாலம்பூரில் வெள்ளிக்கிழமையன்று நடத்திய மூன்று சோதனைகளில் இருபத்தொன்று மற்றும் ஐம்பத்தோரு வயதுக்கிடையிலான எட்டு ஆடவர்கள் மற்றும் ஐந்து பெண்கள் கைது செய்யப்பட்டதாக புக்கிட் அமான் போதைப்பொருள் குற்றச்செயல் துடைத்தொழிப்பு பிரிவின் இயக்குநர் கமிஷனர் காகோக்சின் தெரிவித்தார். அந்த கும்பலின் முதுகெலும்பாக செயல்பட்ட இருபத்தி நான்கு வயதுடைய ரசாயனத்துறையைச் சேர்ந்த நபரும் கைது செய்யப்பட்டார். போதைப்பொருள் தயாரிப்பு மற்றும் அக்கும்பலின் செயல் நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டுள்ளார். அந்த நபரின் மனைவியும் காதலியும் வீடு மற்றும் ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பின் வாடகை மற்றும் அந்த போதைப்பொருள் கும்பலுக்கான நிதி விவகாரங்களை கவனித்து வந்ததாக அவர் கூறினார். அந்த கும்பலின் இதர உறுப்பினர்கள் விநியோகிப்பு மற்றும் போக்குவரத்து பணிகளில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அவர்கள் ஒரு ஆண்டு காலமாக செயல்பட்டு வந்ததாக காஜாங் போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் கா கொக்சின் தெரிவித்தார். அவர்களிடமிருந்து ஒன்று புள்ளி சுழியம் எட்டு மில்லியன் ரிங்கிட் சொத்துகள், பதிமூன்று வாகனங்கள், இரண்டு லட்சத்து பதிமூன்றாயிரம் ரிங்கிட் ரொக்கம் மற்றும் நகைகளும் பறிமுதல் செய்யப்பட்டது. செராஸ் காஜாங் நெடுஞ்சாலையில் வாகனம் ஒன்றை நிறுத்தி பரிசோதனை செய்தபோது இரண்டு புள்ளி நான்கு கிலோ ஹெரோயின் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும், அதனைத் தொடர்ந்து செமன்யேவில் உள்ள வீட்டில் ஏழு புள்ளி மூன்று ஒன்று கிலோ ஹெரோயின் மற்றும் நான்கு புள்ளி ஐந்து கிலோ ரசாயனமும் பறிமுதல் செய்யப்பட்டது. கே எல் சென்ட்ரலில் உள்ள ஆடம்பர அடுக்ககத்தில் ஷாபு, ஹெரோயின் மற்றும் கஞ்சாவும் பறிமுதல் செய்யப்பட்டதாக அவர் கூறினார். ஜோகூர் பாரு நகரில் போலி முதலீடு திட்டம் தொடர்பில் சம்பந்தப்பட்டதாக நம்பப்படும் பதினாறு வயது இளம்பெண் உட்பட பத்தொன்பது சந்தேக பேர்வழிகள் கைது செய்யப்பட்டனர். இந்த சந்தேக பேர்வழிகள் அனைவரும் அழைப்பு மைய ஏஜென்ட்டுகளாக செயல்பட்ட போது மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த நடவடிக்கையின் போது அவர்களது மேலாளராக செயல்பட்ட நாற்பது வயதுடைய ஆடவரும் கைது செய்யப்பட்டார். பாதுகாவலர்கள் வசதியுடன் கொண்ட வீடமைப்பு பகுதியில் இருந்த மூன்று வீடுகளில் வர்த்தக குற்ற விசாரணை பிரிவு மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டதாக ஜொகூர் போலீஸ் தலைவர் எம் குமார் தெரிவித்தார். அந்த வீடுகள் கால் சென்டராக அல்லது வாடிக்கையாளர்களின் தொடர்பு மையமாக செயல்பட்டு வந்துள்ளது. அந்த மையத்தில் பணியாற்றி வந்த ஒவ்வொரு முகவரும் சம்பளமாக ஈராயிரத்து ஐநூறு ரிங்கிட்டும் அதன் மேலாளர் ஏழாயிரம் ரிங்கிட்டும் பெற்று வந்தனர். அந்த சந்தேகத்திற்குரிய முகவர்களில் உள்நாட்டைச் சேர்ந்த எட்டு ஆடவர்களும் நான்கு வெளிநாட்டு ஆடவர்களும் உள்நாட்டைச் சேர்ந்த ஏழு பெண்களும் அடங்குவர் என அவர் கூறினார். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் மகேந்திரன் அறிவொளி.